வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் ஒரு readymade breakfast variety egg chilli parotta எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ரொம்ப சுலபமாகவே வந்து நாம் செய்யக்கூடிய ஒரு method. Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இது பாருங்கள், ரெடிமேடு சில்லி பரோட்டா பேக்கெட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ். இது நான் பாருங்கள் உங்களுக்கு பிரித்து காமிச்சிருக்கேன். இதுக்குள்ளேயே ஒரு மசாலா பவுடர் பேக்கெட் இருக்குது. இதில் அந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறாங்க எப்படி வந்துட்டு செய்யணும் அப்படின்ட்டு. இப்போ இது கொஞ்சம் பெரிய பீசஸாக இருந்தால் உடச்சிக்கலாம். மோரர்லெஸ் இது இப்படியே இருக்கிறத நம்ம விட்டுறலாம், சீக்கிரம் வெந்துடும். இந்த அளவு இரநூறு கிராம் பேக்கெட்டுக்கு வந்து ஒன்றேகால் லிட்டர் தண்ணீர் வந்து நம்ம வைக்கணும். அதனால தான் இந்த ஃப்ரூட்டி பாட்டில் ஒன்றேகால் லிட்டருன்றதுனால அதில் நான் அளவாக வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இல்லைன்னா இரநூறு கிராம் டம்ளரால் ஒரு ஆறு டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வந்து ரோலிங் பாயில் வரும்போது தேவையான உப்பு சேர்த்து இந்த பரோட்டாக்குள்ளேயும் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடணும். ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு, நீங்கள் குறைச்செல்லாம் வைக்க தேவையில்லை. நல்லா அது கொதித்து வரும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கொதியில் வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதித்து வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் எண்ணெய் சேர்த்துட்றேன். எண்ணெய் சேர்க்கும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நம்ம நூடுல்ஸ் செய்கிற மாதிரி தான், பாஸ்தா நூடுல்ஸ் எல்லாம் செய்கிற மாதிரி. ஸோ இதை நல்லா கலந்து விட்டு நான் இப்போ இதை வடிகட்டிடுறேன். ரெண்டு நிமிஷம் வெந்துருச்சு. அந்த டைம் போதுமானதாக இருந்தது. இதை நம்ம வடிகட்டிடலாம். இதை நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அலசெல்லாம் தேவையில்லை. ரொம்ப ரப்பரி தன்மை மாதிரி வரும். அதனால் நான் பச்சை தண்ணி ஊற்றியெல்லாம் அலசலை, அப்படியே வச்சுட்டேன் நான். இதுவே வந்து நீங்கள் குலுக்கி விட்டு வச்சுருங்க, கரெக்டாகவே இருந்துச்சு. இது பரோட்டா வந்து கரெக்டாக வெந்திருக்கணும். இந்த மாதிரி குழஞ்செல்லாம் போகக்கூடாது. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ ஒரு வாணலியில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நான் ஒரு நாலு முட்டை அடித்து வச்சுருக்கிறேன். இந்த நாலு முட்டையை சேர்த்து நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துடலாம். முட்டையில் சும்மா கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு மட்டும் சேர்த்தாலே போதும். இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலியை சூடு பண்ணி ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதல் எண்ணெய் வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் குறைவாக தான் சேர்க்குறேன். இதில் கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் சீரகம் சேர்த்துடலாம். உங்களுக்கு விருப்பம் பட்டை லவங்கெல்லாம் தேவைன்னா நீங்கள் பட்டை லவங்கம் கூட சேர்த்து செய்யலாம். நான் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் நீல வாக்கில் நல்லா பொடிசாக அரிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிடணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க வெங்காயத்தில். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு வந்து போதுமானதாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நான் வந்து இதுக்கு தக்காளியை பியூரி மாதிரி செஞ்சுட்டேன். ஒரு நாலு தக்காளியை கொதி தண்ணியில் போட்டு தோல் எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுட்டேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃபுல் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணும். நீங்கள் தக்காளியை நறுக்கியும் சேர்க்கலாம், இல்லை தக்காளி அப்படியே பச்சையாக அரைச்சியும் சேர்க்கலாம். அது நம்மளுடைய விருப்பம் தான். காய்கறி சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க கேரட், பீன்ஸ் அந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் வதக்கிட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை தனியாக அவிச்சு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா உப்பு ஏற்கனவே போட்டாச்சு. இதை நல்லா கிளறி விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் இது எல்லாமே சேர்த்தாச்சு. இது நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு வந்து இதை நாம் ரெடி பண்ணிடுறோம். இதுலேயே ஒரு பேக்கெட் வந்து மசாலா பேக்கெட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம கொட்டி பார்க்கும்போது அது வெறும் மிளகாய்த்தூள், மசாலா தூள், கரம் மசாலா அது மட்டும்தான் கண்டென்ட்டாக இருந்துச்சு. அதனால் நான் அந்த பொடி வந்து சேர்க்கலை. நான் தனியாகவே நாம் அரைச்சி வச்சுருக்கிற பொடியே சேர்த்தாச்சு. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ரெடிமேட் பரோட்டாவையும் நம்ம அதில் சேர்த்துடலாம். ஜென்டிலாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப போட்டு வந்துட்டு குழைக்கக்கூடாது. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நாம் ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை அது கூட வந்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த முட்டைகளை அதில் சேர்த்துட்றேன். முட்டை கூடுதலாக வேணுன்றவங்க இன்னும் ரெண்டு முட்டை சேர்த்து கூட நீங்கள் ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். முட்டை எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி, புதினா நான் ரெண்டுமே வந்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்து கடைசியாக கார்னிஷ் பண்ணிடலாம். அந்த வாசம் வந்து இந்த பரோட்டாக்கு நல்லா இருக்கும். இது பெருசாக சொல்லிக்கக்கூடிய அளவில் ஒரு ஹெல்தி ரெசிபி இல்லைனாலும் என்றைக்கோ ஒரு நாள் வந்து ஒரு ரெடிமேடாக நம்ம ஒரு நூடுல்ஸ் செய்கிற மாதிரி இதை என்றைக்கோ ஒரு நாள் நம்ம செய்யலாம். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்தோம் நாங்கள். சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இதை ஆற விட்டுட்டு சாப்பிட்டாலாம் சுவையெல்லாம் இருக்காது. நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரெடிமேட் பேக்கெட் கிடச்சிதுன்னா செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.